ஹலோ வியூவர்ஸ், நான் Sushila designerலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறதுன்னா, தந்தூரி லாலிபாப்பை எப்படி செய்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா அது ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்கள். இது குழம்பு மிளகாத்தூள். அந்த லாலிபாப்புக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பெப்பர் தூள், அப்புறம் எண்ணெய், அது ஒரு 2 ஸ்பூன் போதும். பெப்பர் தூளும் ஒரு 2 ஸ்பூன் போதும். அப்புறம் இது தேவையான உப்பு, இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன், வெங்காயம் அரைச்சி மாவா கிரேவி ஆக்கி இதில் மிக்ஸ் பண்ணிடணும். லெமன் ஒரு லெமன், காஷ்மீர் சில்லி பவுட்ரு, அது எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற விட்டுட்டு தவாவில் எண்ணெய் ஊற்றி நம்ம பாயில் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அது இப்போ எடுக்கிறத நான் காட்டுறேன்.